Hello friends, welcome to Velrajan Crime Diaries. நம்ம யூடியூப் சேனலில் எவ்வளவோ கிரைம் கேசஸ் கேட்குறோம். நிறைய கேசஸ் அந்த கதையை கேட்டு முடிச்சதுக்கப்புறம் அதை மறந்துட்டு அப்படியே கடந்து போயிடுவோம். பட் சில கேசஸ் நம்ம நியூஸ் பேப்பரில் படித்ததோ, டிவியில் பார்த்ததோ, இல்லை இந்த மாதிரி யூடியூப்பில் கேட்டதோ நம்ம மனசை பல நாள் ஹார்ன் பண்ணிகிட்டே தான் இருக்கும். அந்த மாதிரி தான் நம்ம இந்திய தலைநகர் டெல்லியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் வருஷம் கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு வருடங்களுக்கு முன்னாடி ஜெசிகா லால்ங்கிற ஒரு பெண்மணிக்கு நடந்த ஒரு கொடூரமான நிகழ்வை பற்றி தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அரசியல் பலத்துக்கு முன்னாடியும் பண பலத்துக்கு முன்னாடியும் இந்த ஜெசிகா லாலோட வழக்கு எப்படியெல்லாம் தோத்து போச்சு அப்படிங்கிறதான் ரொம்ப டீட்டெயிலாக பார்க்க போறோம். ஜெசிகா லால்ங்கிற இந்த பெண்மணி யாரு, இவங்களுக்கு டெல்லியில என்ன நடந்தது, இவங்களுக்கும் அரசியல்வாதிக்கும் என்ன தொடர்புங்கிற பலவித குழப்பங்களும் திருப்பங்களும் நிறைஞ்ச நம்ம நாட்டில் இப்படியெல்லாம் கூடவா நடந்துட்டு இருக்குன்னு நம்ம எல்லாத்தையும் இந்த வழக்கு ரொம்பவே ஆச்சரியப்படுத்த போகுது. ஜெசிகா லாலுக்கு அப்படி என்ன நிகழ்ந்ததுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி உங்க டைம் டூ செகண்ட்ஸ் எனக்காக ஸ்பெண்ட் பண்ணி என்னோட வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க. இன்கேஸ் என்னோட சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி என்ன சப்போர்ட் பண்ணுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் வருஷம் நம்ம இந்திய தலைநகர் டெல்லியில பீனா ரமானிங்கிற ஒரு ஃபேஷன் டிசைனர் இருந்திருக்காங்க. இவங்க ஃபேஷன் துறையில என்னதான் சக்சஸ்ஃபுல்லான ஒரு பெண்மணியா இருந்தா கூட இவங்களுக்கு நீண்ட நாளா ஒரு ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கணுங்கிற மாதிரி ஒரு ஆசை இருந்திருக்கு. இந்த பீனா ரிமானிக்கு ரொம்ப நாளாவே ஒரு ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கணுங்கிற மாதிரி ஒரு ஆசை இருக்கு. அதனால டெல்லியில டேமரின் கோர்ட் அப்படிங்கிற பேர்ல ஒரு ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கிறாங்க. இந்த ரெஸ்டாரண்டோட தனித்துவம் என்ன அப்படின்னா, குதுப் மினாரை பத்தி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இந்த ரெஸ்டாரண்ட் குதுப் மினாருக்கு பக்கத்துல இருக்கிறதுனால இந்த ரெஸ்டாரண்ட்ல உட்காந்து நம்ம சாப்பிடும்போது அந்த குதுப் மினாரோட வியூஸ் ரொம்ப நல்லா இருக்கிறதுனால இங்க மக்கள் கூட்டம் அலைமோத ஆரம்பிக்குது. இந்த ரெஸ்டாரண்ட் கொஞ்சம் கொஞ்சமா ஃபேமஸ் ஆக ஆரம்பிக்குது. பிளஸ் இந்த ரெஸ்டாரண்ட் கொஞ்சம் காஸ்ட்லியான ரெஸ்டாரண்ட்ங்கிறதுனால இது ஒரு லோ கிளாஸ் பீப்புளுக்கோ ஈவன் மிடில் கிளாஸ் பீப்புள் கூட அஃபோர்டபுள் இல்லைங்கிறதுனால இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு வர்ற மோஸ்ட் ஆஃப் the people எல்லாருமே பணக்காரங்க, செலிபிரிட்டிஸ், அரசியல்வாதிகளோட பசங்க, சினிமா நடிகர் நடிகைகளோட பசங்க, சினிமா நடிகர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்லி செலிபிரிட்டிஸ் மட்டும்தான் இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு வருவாங்க. இந்த ரெஸ்டாரண்டோட ஓனர் பீனா ரிமானிங்கிற பெண்மணி ஒரு கனடியன் சிட்டிசனை காதலிச்சு திருமணம் பண்ணிக்கிறாங்க. அவரும் இவங்களோட தான் டெல்லியில வசிச்சுட்டு வராரு. இந்த ரெஸ்டாரண்ட் ஜஸ்ட் ஒரு ரெஸ்டாரண்ட் தான், ஒன்லி சாப்பாடு மட்டும் தான் கிடைக்கும். அப்படிப்பட்ட இந்த ரெஸ்டாரண்ட்ல ஒவ்வொரு வியாழக்கிழமையும் நைட்டு ஒரு பார்ட்டி கண்டக்ட் பண்ணுவாங்க. அந்த பார்ட்டியில நிறைய ட்ரிங்க்ஸ் சர்வ் பண்ணுவாங்க. ஸோ இந்த பார்ட்டியில கலந்துக்கிட்டு செலிப்ரேட் பண்றதுக்காகவே டெல்லியில இருக்க அவ்வளவு செலிபிரிட்டிஸ் வியாழக்கிழமை இரவு ஆனாலே போதும் டேமரின் கோர்ட்டுங்கிற இந்த ரெஸ்டாரண்ட்ல வந்து குமிய ஆரம்பிச்சிருவாங்க. விடிய விடிய மூணு மணி நாலு மணி வரைக்கும் குடிச்சு கும்மாளம் போடுவாங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பீனா ரிமானி ஒரு கனடியன் சிட்டிசனை காதலிச்சு திருமணம் பண்ணிக்கிறாங்க.
ஏப்ரல் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் வருஷம் தன்னோட கனடாவை சேர்ந்த அந்த கணவர் அவரோட சொந்த நாட்டுக்கு டிராவல் பண்றதுனால அவருக்கு சென்ட் ஆஃப் பண்றதுக்காக ஒரு ஸ்பெஷலான ஒரு பார்ட்டி அரேஞ்ச் பண்றாங்க. அது வழக்கம் போல ஒரு பார்ட்டியா இல்லாம ரொம்ப கிராண்டா இருக்கணுங்கிற மாதிரி ஃபீல் பண்றாங்க. ஜென்ரலா பார்ட்டினா எப்படி இருக்கும்? ஒரு பார் இருக்கும். பார்ல யார் இருப்பா? பார் அட்டெண்டர்னு சொல்லுவாங்க. அதாவது அந்த பார்ட்டிக்கு வர்ற கெஸ்ட்டுக்கு ட்ரிங்க் சர்வ் பண்றவங்க. அப்படிப்பட்ட பார் அட்டெண்டர் ரொம்ப அட்ராக்டிவா இருக்கணும். Because இது என்னோட கணவரை சென்ட் ஆஃப் பண்றதுக்காக நான் வைக்க போற பார்ட்டி. ஒரு சாதாரண பார் அட்டெண்டர்லாம் இருக்கக்கூடாது, ஃபுல் அண்ட் ஃபுல் மாடலை ஃபுல்லா இறக்குங்கிற மாதிரி சொல்றாங்க. இந்த பீனா ரிமானி அந்த கனடியன் சிட்டிசன் ரெண்டு பேத்துக்குமே ஒரு பொண்ணு இருக்காங்க. அந்த பொண்ணு அவங்க கான்டாக்ட்ல இருக்க நிறைய மாடல் கிட்ட விசாரிக்கும் போது ஜெசிகா லால்ங்கிற ஒரு ஃபேமஸான மாடல் பண்ற பெண்மணி இருந்திருக்காங்க. அந்த ஜெசிகா லால் கிட்ட இவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஒரே ஒரு நைட்டு ஒரு பார்ட்டி நடக்க போது, அங்க வந்து நீ ஒரு பார் அட்டெண்டரா வேலை பாரு, உனக்கு ஒரு நாள் இரவுக்கே நாங்க நிறைய பணம் தர்றோம். Because பார் அட்டெண்டரா ஒர்க் பண்றதுக்கு நாங்க ஒரு மாடல் தான் பார்த்துட்டு இருக்கோம்னு சொல்லும்போது ஜெசிகா லாலுக்கு என்ன தோணுது, சரி ஓகே நம்ம எவ்வளோ மாடலிங் ஷூட்டிங் போறோம், ஒரு நாள் தானே பார் அட்டெண்டரா வேலை பார்க்கலாம்னு சொல்லிட்டு சம்பந்தப்பட்ட இரவு இந்த பார்ட்டிக்கு வர்றாங்க. பட் இதுதான் ஜெசிகா லால் அவங்க வாழ்க்கையில பண்ண மிகப்பெரிய தவறு. இந்த ஒரு பார்ட்டி அவங்க வாழ்க்கையை எப்படியெல்லாம் மாத்த போகுது, எப்படியெல்லாம் சீரழிக்க போகுதுங்கிறத அப்போ அவங்க உணர்ந்திருக்கல. ஸோ பீனா ரஹ்மான் இந்த பார்ட்டியை எப்படி பிளான் பண்ணியிருக்காங்கன்னா, சாயங்காலம் ஏழு மணிக்கு ஆரம்பிச்சு நைட்டு பதினோரு மணி வரைக்கும் ரன் பண்ணணும். சும்மா ட்ரிங்க்ஸ் எவ்வளவு கேட்டாலும் சர்வ் பண்றோம், மாடலை வச்சு சர்வ் பண்றோங்கிற மாதிரி இந்த பார்ட்டியை ஆரம்பிக்கிறாங்க. ஏழு மணிக்கு எட்டு மணிக்கு டெல்லியில இருக்கிற அவ்வளவு செலிபிரிட்டிஸும் இந்த பார்ட்டிக்கு வந்து குமிய ஆரம்பிக்கிறாங்க. இது நம்ம தன்னோட வீட்டுக்குள்ள ஒரு பத்து பதினஞ்சு பேருக்கு நடக்கிற பார்ட்டி மாதிரி தான் அவங்க வெளியில சொல்லிட்டு இருந்தா கூட, இந்த பார்ட்டியில மொத்தம் இருநூறு முன்னூறுக்கும் மேற்பட்ட செலிபிரிட்டிஸ், பணக்காரங்க, பொலிட்டீஷியன், போலீஸ் ஆபீசர் அப்படின்னு எல்லாருமே வந்து கலந்துக்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அங்க வேலை பார்க்குற பார் அட்டெண்டர் எல்லாத்துக்குமே ட்ரிங்க்ஸ் கேட்க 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 சர்வ் பண்ணிட்டு இருக்காங்க. ஜெசிகா லாலும் சரி, யாரு கேட்டாலும் ட்ரிங்க்ஸை சர்வ் பண்ணிட்டு இருக்காங்க. இப்படியே இந்த பார்ட்டி பதினோரு மணிக்கு போயிட்டு இருக்கும்போது இந்த பார்ட்டி எங்க நடக்குதோ அங்க இருந்து சில மைல் தொலைவில் ஒரு கெஸ்ட் ஹவுஸ் இருக்கு. அந்த கெஸ்ட் ஹவுஸ்ல பயங்கரமான பொலிட்டீஷியன் அண்ட் பணக்கார வீட்டு நாலு பசங்க உட்காந்து ட்ரிங்க்ஸ் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அதுல முதன்மையான நபரோட பேரு மானு சர்மாங்கிற ஒரு நபர். அவருக்கு இருபத்தி நாலு வயசாகுது. வினோத் சர்மா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய பொலிட்டீஷியனோட பையன். அதுக்கப்புறம் அவரோட ஃப்ரெண்டு விகாஸ் யாதவ்ங்கிற இன்னொரு பையன் இருக்கான். இவங்க அப்பாவும் டிபி யாதவ்ங்கிற இன்னொரு ஃபேமஸான ஒரு பொலிட்டீஷியன். அதுக்கப்புறம் இவங்க கூட ரெண்டு இன்னொரு க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, அலோக் கண்ணா அண்ட் அமர்தீப் கில்லுங்கிறவங்க. இவங்க ரெண்டு பேருமே கொக்கோ கோலா கம்பெனியில வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இந்த நாலு பேரும் பல நாள் ஃப்ரெண்ட்ஸ் இருந்திருக்காங்க. ஸோ இப்போ இந்த மானு சர்மாங்கிற நபர் கூட வீட்டில் உட்காந்து இவங்க ட்ரிங்க்ஸ் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்படி சாப்பிட்டுட்டு இருக்கும்போது இந்த டேமரின் கோர்ட்டுங்கிற ரெஸ்டாரண்ட்டை பற்றி கேள்விப்பட்டிருக்காங்க. அங்கே ஒவ்வொரு வியாழக்கிழமை இரவும் பார்ட்டி நடக்குங்கிறத கேள்விப்பட்டிருக்காங்க. ஏற்கனவே நைட்டு பதினொன்று பன்னெண்டு மணி இருக்கும். இவங்க ஃபுல்லாக குடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ இந்த மானு சர்மாக்கு ஒரு ஐடியா வருது, அந்த ரெஸ்டாரண்ட்ல போய் நம்ம ஏன் நம்ம பார்ட்டியை கண்டினியூ பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த நாலு பேரும் காரை எடுத்துட்டு அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு போறாங்க. டேமரின் ரெஸ்டாரண்ட்டுக்குள்ள போறாங்க. அங்க போய் நிறைய ட்ரிங்க்ஸ் வாங்கி குடிக்க ஆரம்பிக்கிறாங்க.
இந்த பார்ட்டி இனிஷியலாக எவ்வளோ தூரம் பிளான் பண்ணியிருந்தாங்க? நைட்டு பதினோரு மணி வரைக்கும். பட் அதையும் தாண்டி இந்த பார்ட்டி போக ஆரம்பிக்குது. ஒரு மணி ரெண்டு மணியை தாண்டி இந்த பார்ட்டி போக ஆரம்பிக்குது. பட் இந்த பார்ட்டியில் ஒரு ட்ரிக் என்ன அப்படின்னா, ரெஸ்ட்ரோ பார் நம்ம கேள்விப்பட்டிருப்போம், ரெஸ்டாரண்ட் பார் ரெண்டுமே சேர்ந்துருக்கிறது. இது ஒரு ரெஸ்ட்ரோ பார் அப்படின்னு சொல்லி தான் அவங்க லைசன்ஸ் வாங்கி வச்சிருந்தாங்க. பட் ஆக்சுவலாக அந்த லைசன்ஸ்க்கு அவங்களுக்கு இது வரைக்கும் அப்ரூவல் கிடைக்கல. That means இந்த ரெஸ்டாரண்ட்ல வச்சு யாருக்குமே ட்ரிங்க்ஸ் சர்வ் பண்றதுக்கு பெர்மிஷன் இல்லை. வித்தவுட் பெர்மிஷன் இல்லாம இல்லீகலாக தான் இந்த பார்ட்டி அவங்க நடத்திட்டு இருக்காங்க. இந்த பார்ட்டி மட்டுமல்ல, ஒவ்வொரு வியாழக்கிழமை இரவும் இங்க நடக்கிற ட்ரிங்க்ஸ் பார்ட்டி இல்லீகலாக தான் நடந்துட்டு இருக்கு. பட் இந்த ரெஸ்டாரண்டோட ஓனர் பீனாக்கு இதை பத்தி நல்லாவே தெரியும். அதனால தான் பார்ட்டியை சீக்கிரமா க்ளோஸ் பண்ணணும்னு முடிவு பண்றாங்க. அதுக்கேற்ற மாதிரி நைட்டு ரெண்டு மணிக்கு இவங்க இறக்குன எல்லா ட்ரிங்க்ஸுமே காலியாச்சு. அதுக்கப்புறம் யார் வந்து கேட்டாலும் ட்ரிங்க்ஸ் காலி காலிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்க விட்டு இந்த பார்ட்டிக்கு வந்த எல்லாருமே கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அப்ப அந்த பார்ட்டிக்கு வந்த மானு சர்மா அண்ட் அவங்க ஃப்ரெண்டு மூணு பேரும் இவங்க ஏற்கனவே குடிச்சிட்டு வந்தானுங்க, இங்க வந்து நிறைய குடிச்சிட்டானுங்க, இப்ப இன்னுமே அவங்களுக்கு ட்ரிங்க்ஸ் தேவைப்படுது. அப்ப மானு சர்மா அந்த பார்ல இருக்கிற அட்டெண்டர் ஜெசிகா லால்ட்ட போய் கேட்கிறான், ஏய் எனக்கு ஒரு ட்ரிங்க்ஸ் குடுறி அப்படிங்கிற மாதிரி. இல்ல சார் ட்ரிங்க்ஸ் ஓவர் அப்படிங்கிறாங்க. நீ என்ன ஓவர்னு சொல்றது, எனக்கு இப்ப ட்ரிங்க்ஸ் வேணும், உன்னால தர முடியுமா முடியாதான்னு கேட்கிறான். அப்ப அந்த ஜெசிகா லால் ரொம்ப பொறுமையா பதில் சொல்றாங்க, சார் எனக்கு சர்வ் பண்ணணும்னு ஆசைதான், பட் இப்ப நானே நினைச்சாலும் உங்களுக்கு கொடுக்க முடியாது, ஏன்னா எல்லா ட்ரிங்க்ஸும் காலியாச்சு சார்ங்கிற மாதிரி சொல்றாங்க. உனக்கு என்ன இப்போ பணம் தானே வேணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் பையில வச்சிருந்த ஒரு ஆயிரம் ரூபாயை கொடுத்துட்டு, இந்தா ஆயிரம் ரூபாய் வச்சுக்கோ, இப்போ ஒன்னால ட்ரிங்க்ஸ் தர முடியுமா முடியாதான்னு கேட்டிருக்கு. சார் நான் முதல்ல இருந்து அதான் சொல்லிட்டு இருக்கேன், நானே நினைச்சாலும் தர முடியாது, ட்ரிங்க்ஸ் காலியா போச்சுன்னு சொல்லி ஜெசிகா லால் திரும்ப திரும்ப சொன்னா கூட இவனுக்கு அளவுக்கு அதிகமான போதை இருந்ததுனால இவனுக்கு எல்லாமே தலைக்கு ஏறிடுச்சு. உடனே தான் கையில வச்சிருந்த ஒரு துப்பாக்கி எடுத்து ஜெசிகா லால் மாதிரி வச்சுட்டு, இப்போ நீ சொல்லு எனக்கு ட்ரிங்க்ஸ் தர முடியுமா முடியாதானே? சார் நான் இப்பவும் அதான் சொல்கிறேன், நீங்கள் நானே நினச்சாலும் தர முடியாது சார், ட்ரிங்க்ஸ் இல்லை சார்னு சொல்லும்போது இந்த மானு சர்மாவுக்கு கோபம் வந்து துப்பாக்கியை வச்சு சுடுறான் பாருங்க. ஒரு துப்பாக்கி குண்டு இவங்க காதை உரசிட்டு போகுது. ஜென்ரல் அப்படி காதுக்கு பக்கத்தில் போகும்போது பயங்கரமாக சத்தம் வரும், அதில் எல்லாருமே பதட்டமாயிருவாங்க. பட் அப்போ கூட ஜெசிகா லால் அமைதியாக இருக்காங்க. இப்போ அவன் சொல்கிறான், சி இந்த துப்பாக்கி குண்டு உன்னை பதம் பார்க்கறதுக்கு எவ்வளோ நேரம் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன், இப்போ சொல்லு ட்ரிங்க்ஸ் தர முடியுமா முடியாதானே? அடே நான் எத்தனை தடவை சொன்னதே சொல்லிட்டு இருக்கேன், ட்ரிங்க்ஸ் இல்லை இல்லைன்னு ஜெசிகா லால் சொல்லும் போது நீ என்னடி சொல்றது அப்படின்னு மானு சர்மாங்கிற இந்த மிகப்பெரிய பொலிட்டிஷியனோட பையனுக்கு கோபம் வந்து தான் கையில வச்சு இந்த துப்பாக்கியை வச்சு டைரக்டா அவங்க தலைக்கு நேரா ஒரே குண்டு, அந்த குண்டு அவங்களோட நெத்தியில தொலைச்சு அங்கேயே சரிஞ்சு விழுந்து அந்த இடத்துல துடிதுடிச்சு ஜெசிகா லால் இறந்து போயிடுறாங்க. சுத்தி கிட்டத்தட்ட ஒரு நூறு பேர் நின்றுட்டு இருக்காங்க. துப்பாக்கி சத்தம் கேட்டு எல்லாருமே பாக்குறாங்க. பட் இந்த மானு சர்மாங்கிறவன் தான் ஜெசிகா லால துப்பாக்கியால சுட்டாங்கிறத அவ்வளவு பேர் பார்த்திருக்காங்க. உடனே இந்த மானு சர்மா என்ன பண்றான், தன்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூட்டிட்டு அடுத்த அஞ்சு நிமிஷத்துக்குள்ளேயே அந்த பாரை விட்டு எஸ்கேப் ஆயிரானுங்க. இப்போ இவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு எப்ப வேணாலும் போலீஸ் நம்மளை பிடிக்க வரும்ட்டு ஃபர்ஸ்ட் இந்த துப்பாக்கியை எங்கேயாவது நம்ம டிஸ்போஸ் பண்ணிட்டு ஒரு டெசர்டடான ஏரியாவுக்கு போய் புதைச்சி வச்சுட்டு ஒண்ணுமே தெரியாத மாதிரி தன்னோட கெஸ்ட் ஹவுஸ்க்கு திரும்ப போயிடுறாங்க.
இவனுக்கு தெரியும் போலீஸ் தன்னை தேடி வருவாங்க, அந்த கொலை பண்றதுக்காக பயன்படுத்தப்பட்ட துப்பாக்கியை கண்டுபிடிக்க முயற்சி பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு இவனுக்கு க்ளோஸ் ஃப்ரெண்ட் ஒருத்தர் இருக்கான். அவனுக்கு ஃபோன் பண்ணி இவன் எந்த இடத்துல துப்பாக்கியை புதைச்சி வச்சிருக்கானோ அந்த இடத்துல போய் துப்பாக்கியை எடுத்து அதை கம்ப்ளீட்டா டிஸ்ட்ராய் பண்ணிரு அப்படிங்கிற மாதிரி ஆர்டர் போட்டிருக்கான். ஜெசிகாவை இந்த மானு சர்மா சுட்டு கொலை பண்ணதை அங்கிருந்து நூறு பேருக்கு மேல பார்த்திருப்பாங்க. பட் இந்த இன்சிடென்ட்டை க்ளோஸா இருந்து பார்த்தது யாரு அப்படின்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த ரெஸ்டாரண்டோட பார்ட்டிக்கு பார் அட்டெண்டரா வேலை பார்க்கறதுக்கு நிறைய மாடலை இறக்கியிருந்தாங்க. அதுல ஷாயன் முன்சி அப்படிங்கிற வளர்ந்து வர்ற ஒரு சினிமா நடிகரும் வந்திருக்காரு. அவர் அப்பதான் ஒரு ரெண்டு மூணு படத்தில் நடிச்சதுனால அவர் கொஞ்சம் ஃபேமஸான ஃபிகர் அப்படிங்கிறதுனால அவரையும் பார் அட்டெண்டரை கூட்டிட்டு வந்திருக்காங்க. இந்த ஷாயன் முன்சிங்கிறவரும் கொலை செய்யப்பட்ட JESSICA LAL ரெண்டு பேரும் நண்பர்களா இருந்திருக்காங்க. தான் கண்ணு முன்னாடியே தன்னோட ஃப்ரெண்டு கொலை செய்யப்பட்டதை ஷாயன் முன்சி பக்கத்துல இருந்து பார்த்ததுனால இந்த வழக்குல மேபி அவர் ஒரு மிகப்பெரிய ஐ விட்னஸா இருக்க வாய்ப்பு இருக்குன்னு தான் எல்லாருமே ஃபீல் பண்ணாங்க. இப்போ ஜெசிகா கீழே விழுந்துட்டாங்க, உயிரோட இருக்காங்களா இல்லையான்னு தெரியல. அப்ப அந்த ரெஸ்டாரண்ட் ஓனர் பீனாங்கிற பெண்மணி பதட்டமா ஓடி வந்து ஓகே உயிர் இருக்கா இல்லையோ கொண்டு போய் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிடலாம்னு ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போறாங்க. தலையில துப்பாக்கி குண்டு பாஞ்சிச்சு, பட் இங்க உயிர் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஹாஸ்பிட்டலுக்கு போறப்பே அவங்க இறந்து போயிடுறாங்க. இந்த டயத்துல ஜெசிகா லாலோட குடும்ப உறவுகளுக்கு தகவல் கொடுக்கப்படுது. அவங்க அம்மா, அப்பா, சகோதரி சப்ரீனாங்கிற பெண்மணிக்கும் தகவல் கொடுக்குறாங்க. அவங்க கிட்ட என்ன சொல்றாங்கன்னா, உங்க தங்கைக்கு ஒரு சின்ன ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, நீங்க உடனே கிளம்பி வாங்கங்கிறாங்க. ஆக்சிடென்ட்னா எங்கேயோ வலிக்கி விழுந்திருப்பா, கை கால் உடஞ்சிருக்குன்னு சொல்றாங்க. பட் எப்போ இவங்க ஹாஸ்பிட்டலுக்கு வந்தாங்களோ அந்த அப்போலோ ஹாஸ்பிட்டலுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் JESSICA LAL இறந்து போயிட்டாங்க அப்படிங்கிறதே அவங்க குடும்பத்துக்கு தெரிய வருது. அதுவும் துப்பாக்கியால சுட்டு கொலை செய்யப்பட்டாங்கிறதே அவங்களுக்கு தெரிய வருது. இது அந்த குடும்ப உறவுகளால நம்பவே முடியல. முந்தின நாள் ஏதோ ஒரு பார்ட்டிக்கு போறோம்னு சொல்லிட்டு போன தன்னோட பொண்ணு இப்போ உயிரோடு இல்லைங்கிறத அவங்க அம்மா அப்பாவாலையும் சகோதரியாலையும் ஏத்துக்க முடியாம அந்த அப்போலோ ஹாஸ்பிட்டல்லையே கதறி அழுக ஆரம்பிக்கிறாங்க. இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன ஃபீல் பண்றோம், ஜஸ்ட் ஓப்பன் அண்ட் ஷட் கேஸ்ன்னு சொல்லுவாங்க. That means எல்லாமே பர்ஃபெக்டா இருக்கு, இவ்வளவு பேர் பார்த்திருக்காங்க, அந்த கொலையாளியை கண்டுபிடிச்சா தண்டனை வாங்கி கொடுத்துடலாம் அப்படிங்கிற மாதிரி தான் போலீஸ் திங்க் பண்ணாங்க. இப்போ போலீஸ் இந்த கொலை வழக்கை பதிவு பண்ணி விசாரணை பண்ணும்போது அந்த பார்ட்டிக்கு வந்த ஒரு நூறு பேர்கிட்ட விசாரிக்கும் போது இந்த இன்சிடென்ட் நடந்தப்போ அந்த பார்ட்டியில இருந்த எல்லாரும் என்ன சொல்றாங்க, மானு சர்மா தான் சுட்டு கொலை பண்ணாரு, அதை நாங்க பார்த்தோங்கிற மாதிரி எல்லாருமே கன்ஃபெஷன் கொடுக்குறாங்க. அதுவும் பக்கத்துல இருக்க அந்த சினிமா நடிகர் அவரும் கன்ஃபெஷன் கொடுக்குறாரு. இப்போ போலீஸ் மானு சர்மா மட்டுமல்ல, அவர் கூட இருக்கிற அந்த ஃப்ரெண்ட்ஸ் மூணு பேரையும் சேர்த்து நாலு பேரையும் வலை வீசி தேட ஆரம்பிக்கிறாங்க. இப்படியே சில நாள் தேடும் போது மே மாசம் ரெண்டாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் வருஷம் இந்த மானு சர்மாவோட கார் டாடா சஃபாரிங்கிற காரை கண்டுபிடிக்கிறாங்க. பட் அன்பார்ச்சுனேட்டா அந்த காருக்குள்ள இந்த பசங்களை கண்டுபிடிக்க முடியல. ஃபைனலா போலீஸ் வலை வீசி தேடினதுக்கு அப்புறம் ஃபர்ஸ்ட் இதுல மானு சர்மாவோட க்ளோஸ் ஃப்ரெண்டான அமர்தீப் கில் அண்ட் அலோக் அண்ணா அப்படிங்கிற அந்த ரெண்டு பேரையும் அரெஸ்ட் பண்றாங்க.
மே மாசம் நாலாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் வருஷம். அதுக்கப்புறம் மே மாசம் ஆறாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் வருஷம் ஒளிஞ்சிட்டு இருந்த மானு சர்மாவை அரெஸ்ட் பண்றாங்க. அதுக்கப்புறம் இந்த வழக்குல இன்னொரு ஃப்ரெண்ட் இருக்கிற விகாஸ் அப்படிங்கிற அந்த பையனை மே மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதி அரெஸ்ட் பண்றாங்க. இந்த நாலு பேரோட அரெஸ்ட் பண்ணதோட மட்டுமல்லாம இல்லீகலா ஒரு பார்ட்டி நடத்தின இந்த ரெஸ்டாரண்ட் ஓனரையும் அரெஸ்ட் பண்றாங்க. அதுக்கப்புறம் அந்த ரெஸ்டாரண்ட்டையே கம்ப்ளீட்டா இழுத்து மூடுறாங்க. இப்போ ஃபைனலா ஐ விட்னஸ் எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி இந்த வழக்கோட விசாரணை தொடர்ந்து நடக்க ஆரம்பிக்குது. இப்போ இந்த வழக்குல மிக முக்கியமான ஐ விட்னஸா பார்க்கப்படுது ஷயான் முன்சிங்கிற அந்த சினிமா நடிகர் தான். அவர்கிட்ட போலீஸ் கேட்கும்போது மானு சர்மா தான் ஜெசிகாலால சுட்டு கொலை பண்ணாரு, நான் பார்த்தேன் அப்படிங்கிறத ஹிந்தியில ஒரு ரிட்டன் கன்ஃபெஷனா எழுதி கொடுத்திருக்காரு. இந்த பார்ட்டியில இந்த கொலை நடந்தப்போ மொத்தம் நூறுக்கும் மேற்பட்ட நபர்கள் இருக்காங்க. அதுல முப்பத்தி ரெண்டு பேர் ஐ விட்னஸா கோர்ட்டுக்கு வந்து சாட்சி சொல்றாங்க. எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா மானு சர்மா தான் துப்பாக்கியால சுட்டு கொலை பண்ணாரு அப்படிங்கிறத சொல்றாங்க. ஸோ இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் ஐ விட்னஸ் எல்லாமே பக்காவா இருக்கு. பட் போலீஸ்க்கு இருக்கிற ஒரு சின்ன செட்பேக் என்ன அப்படின்னா, கொலை பண்றதுக்காக பயன்படுத்தப்பட்ட அந்த டுவெண்ட்டி டூ கேலிபர் துப்பாக்கியை கடைசி வரைக்கும் போலீஸால கண்டுபிடிக்க முடியல. பட் பேலிஸ்டிக் டெஸ்ட் பண்ண அந்த எக்ஸ்பர்ட் என்ன சொல்றாங்க அப்படின்னா, முதல் குண்டு, அதாவது அவங்க காதை உரசிட்டு போன அந்த குண்டும் ஜெசிகாவை சுட்டு கொலை பண்ண அந்த குண்டும் ஒரே துப்பாக்கியிலிருந்து தான் வந்திருக்கு, டுவெண்ட்டி டூ கேலிபர் துப்பாக்கியிலிருந்து வந்திருக்கு அப்படிங்கிறத உறுதி செய்யறாங்க. ஸோ இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் எல்லாமே பக்காவா இருக்கு. Open and shut case. Manu சர்மாக்கு எப்ப வேணாலும் தண்டனை கிடைக்குங்கிற மாதிரி ஃபீல் பண்றாங்க. மானு சர்மா மேல கொலை வழக்கு பதிவு பண்ணி கூட இதுக்கு இந்த எவிடன்ஸை டிஸ்ட்ராய் பண்றதுக்கு உதவியா இருந்த அவங்க நண்பர்கள் மூணு பேர் மேலையும் பல வழக்குகள் பதிவு செய்யப்படுது. சீக்கிரமா இவங்க குற்றவாளின்னு சொல்லி நிரூபிக்கப்பட்டு இவங்களுக்கு தண்டனை கிடைக்க போகுதுன்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கும் போதுதான் இந்த கேஸ்ல யாருமே எதிர்பார்க்காத பலவித குழப்பங்களும் திருப்பங்களும் நிகழ ஆரம்பிக்குது. இந்த கேஸ்ல ரெண்டு மிக முக்கியமான ஐ விட்னஸ் ஆறு ஷயான் முன்சிங்கிற அந்த சினிமா ஆக்டர், அதுக்கப்புறம் இந்த ரெஸ்டாரண்டோட ஓனர் பீனாவும் கோர்ட்ல என்ன சாட்சி சொல்லியிருந்தாங்க, மானு சர்மா தான் துப்பாக்கியால சுட்டார், அதை நான் பார்த்தேன்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ இவர் குற்றவாளின்னு சொல்லி அறிவிக்க போற இந்த நேரத்துல இந்த ஷயான் முன்சிங்கிற சினிமா ஆக்டர் கோர்ட்ல வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, சார் எனக்கு ஹிந்தியே முதல்ல படிக்கவும் தெரியாது எழுதவும் தெரியாது, நான் இந்த மாதிரி மானு சர்மா தான் துப்பாக்கியால சுட்டு கொலை பண்ணாருங்கிறத நான் பார்த்தேங்கிறத ஹிந்தியில ரிட்டன் கன்ஃபெஷனா கொடுத்தேன்னு சொல்லி பொய்யா எழுதி போலீஸ் என்ன மிரட்டி கன்ஃபெஷன் வாங்கிட்டாங்கன்னு சொல்லி முதல் டைம் இதுல இருக்கிற மிக முக்கியமான ஐ விட்னஸ் பேக் அடிக்கிறாரு. எப்ப இந்த ஷயான் முன்சி பேக் அடிக்க ஆரம்பிச்சாரோ அடுத்து அந்த ரெஸ்டாரண்ட் ஓனர் என்ன சொல்றாங்க, போலீஸ் என்ன மிரட்டி தான் மானு சர்மா தான் துப்பாக்கியால சுட்டாருன்னு சொல்லி சொல்ல வச்சாங்க, நான் யாரு துப்பாக்கியால சுட்டாங்கன்னு நான் பார்க்கவே இல்லைங்கிற மாதிரி ரெண்டாவது மிக முக்கியமான ஐ விட்னஸும் பேக் அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த கேஸ்ல இருக்க ரிமைனிங் முப்பது ஐ விட்னஸும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேக் அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. இல்ல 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 நாங்க சொன்னது போய் போலீஸ் மிரட்டி தான் கன்ஃபெஷன் வாங்கினாங்க, மொத்தத்துல இந்த மானு சர்மா தான் ஜெசிகா லால சுட்டாருங்கிறத இந்த ரெஸ்டாரண்ட்ல அந்த பார்ட்டி நடக்கும்போது நூறுக்கும் மேற்பட்ட நபர்கள் இருந்தா கூட ஒருத்தர் கூட பார்க்கலங்கிற மாதிரி தான் சொல்றாங்க. அப்பவே எல்லாத்துக்கும் புரியுது, இந்த ஐ விட்னஸ் எல்லாரையும் பணம் கொடுத்தோ இல்ல பதவியை வச்சு மிரட்டியோ இல்ல அவங்கள அடிபணிய வச்சோதான் இந்த சாட்சிகள் எல்லாமே கலைக்கப்பட்டிருக்குங்கிறத எல்லாராலையும் உணர முடிஞ்சா கூட இந்த மானு சர்மாக்கு அகேன்ஸ்டா சாட்சி சொல்றதுக்கு ஒருத்தரும் ரெடியா இல்ல. பிளஸ் எந்த ஒரு பிசிக்கல் எவிடன்ஸும் ஃபாரன்சிக் எவிடன்ஸும் இல்லைங்கிறதுனால இந்த வழக்கோட நீண்ட விசாரணைக்கு அப்புறம் மானு சர்மா மட்டுமல்ல, அவன் கூட இருக்கிற அந்த மூணு குற்றவாளிகளும் நிரபராதி அப்படிங்கிற மாதிரி கோர்ட் தீர்ப்பு சொல்லி இந்த நாலு பேருக்கும் விடுதலை பண்றாங்க. இந்த வழக்கை கூர்ந்து கவனிச்சிட்டு இருந்த பொதுமக்களும் சரி, மீடியா எல்லாத்துக்குமே தெரியுது, மானு சர்மா தான் சுட்டு கொலை பண்ணிருக்கான், அவங்க அப்பாவோட அரசியல் பலத்தையும் பண பலத்தையும் வச்சுதான் அவன் வெளியில வந்திருக்கான்னு எல்லாத்துக்கும் தெரிஞ்சதுனால நாடு ஃபுல்லா பல இடங்கள்ல போராட்டம் வெடிக்க ஆரம்பிக்குது. ஜஸ்டிஸ் ஃபார் ஜெசிகா அப்படிங்கிற மாதிரி மக்கள் தெருவில் இறங்கி போராட ஆரம்பிக்கிறாங்க. அப்ப டைம்ஸ் now ஒரு ஆர்டிகல் பப்ளிஷ் பண்றாங்க. அதுல ஹெட்டிங் எப்படி போட்டிருக்காங்கன்னா, நோ ஒன் கில்டு ஜெசிகா, ஜெசிகாவை யாருமே கொலை பண்ணல அப்படிங்கிறத ரொம்ப நக்கலா சர்க்காஸ்டிக்கா ஒரு டைட்டில் வச்சு பப்ளிஷ் பண்ணிருக்காங்க. நாடு ஃபுல்லா இவ்வளவு போராட்டங்களும் மக்கள்கிட்ட இருந்து இவ்வளவு எதிர்ப்பும் மீடியா கிட்ட இருந்து இவ்வளவு எதிர்ப்பும் வந்தா கூட மானு சர்மா தான் இந்த கொலையை பண்ணிருப்பான் அப்படின்னு எந்த ஒரு ஐ விட்னஸும் சொல்றதுக்கு ரெடியா இல்ல, எந்த வித தடயங்களும் இல்லைங்கிறதுனால ஜெசிகாக்கு கொடுக்கப்பட்ட நீதி மறுக்கப்பட்டிருக்கு. ஜெசிகாவை உண்மையிலேயே அவங்க மரணத்துக்கு கடைசி வரைக்கும் நீதி கிடைக்கலங்கிற மாதிரி தான் எல்லாருமே ஃபீல் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இந்த இன்சிடென்ட் நடந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் வருஷம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் வருஷத்துல இருந்து ரெண்டாயிரத்தி ஆறாம் வருஷம் வரைக்கும் இந்த வழக்கோட விசாரணை நடந்திருக்கு. அதுல இந்த மானு சர்மாங்கிறவன் கொஞ்ச நாள் தான் ஜெயில இருந்திருக்கான். அவனுக்கு பல வருடங்களுக்கு முன்னாடியே பெயில் கொடுத்திருக்காங்க. ஸோ இடைப்பட்ட இந்த வழக்கு விசாரணை நடந்தப்போ அவன் ஃபுல்லா வெளியில ஜாலியா இருந்திருக்கான். ரெண்டாயிரத்தி ஆறாம் வருஷம் தான் செஷன் கோர்ட் அவனை நிரபராதின்னு சொல்லி ரிலீஸ் பண்ணிருக்காங்க. இந்த மானு சர்மா அந்த கூட்டாளிகள் எப்ப நிரபராதின்னு சொல்லி செஷன் கோர்ட்ல ரிலீஸ் பண்ணாங்களோ அடுத்த அஞ்சாவது நாளே டெல்லி ஹைகோர்ட் அவங்களே முன் வந்து இந்த வழக்கை ஓபன் பண்ணி விசாரணை கூட்டிட்டு வராங்க. Because session கோர்ட்ல ஒரு தவறு நடந்திருக்கு, குற்றவாளிக்கு சரியான தண்டனை கிடைக்கலங்கிறத நீதிமன்றமே உணர்ந்ததுனால அவங்களும் இந்த வழக்கை விசாரணைக்கு எடுத்துட்டு வரும்போது இப்ப இந்த வழக்குல சம்பந்தப்பட்ட எல்லா ஐ விட்னஸையும் திரும்ப விசாரணை கூப்பிடுறாங்க. அப்ப எல்லாருமே என்ன பண்றாங்க, இந்த அரசியல்வாதிகளுக்கும் போலீஸ் அதிகாரிகளுக்கும் பயந்துட்டு யாருமே சாட்சி சொல்றதுக்கு முன் வரல. பட் அதே டயத்துல பேலிஸ்டிக் ரிப்போர்ட் பண்ண நிறைய ஃபாரன்சிக் எக்ஸ்பர்ட்டும் இதுல ஏதோ ஒரு தில்லுமுள்ளு பண்ணியிருக்காங்க, பணத்தை வாங்கிட்டோ இல்ல மிரட்டப்பட்ட ஏதோ ஒன்று பண்ணியிருக்காங்க மட்டும் தெரியுது. மானு சர்மா தான் கொலை பண்ணிருப்பான்னு தெரியுது. பட் அன்பார்ச்சுனேட்டா அவனுக்கு தண்டனை வாங்கி தர்றதுக்கு எந்தவித தடயங்களும் இல்லை. அப்பதான் ஸ்டிங் ஆபரேஷன் சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஃபார் எக்ஸாம்பிள், ஒருத்தர் குற்றவாளின்னு ஃபீல் பண்ணா அவங்ககிட்ட போய் கேஷுவலா பேச்சு கொடுத்து அவங்ககிட்ட இந்த உண்மையை வாங்கி அவனுக்கு தெரியாம ரெக்கார்ட் பண்ணிட்டு வருது. இந்த ஸ்டிங் ஆபரேஷனை நிறைய பத்திரிகைகள் கூட பண்ணுவாங்க. நம்ம இந்தியால தெகல்காங்கிற மாதிரி ஒரு பத்திரிகை இருந்தது. அந்த பத்திரிகை இந்த கேஸ்ல ஒரு ஸ்டிங் ஆபரேஷன் நடத்துறாங்க. அந்த ஸ்டிங் ஆபரேஷன் யாருக்கு அகேன்ஸ்டா நடத்துறாங்கன்னா, ஜெசிகா சுட்டு கொலை செய்யப்பட்டப்போ அவங்க கூட ஷயான் முன்சிங்கிற ஒரு சினிமா ஆக்டர் இருந்தான். அவன் இந்த மானு சர்மா தான் கொலை பண்ணாங்கன்னு சொல்லி கன்ஃபெஷன் கொடுத்தான். பட் கோர்ட்ல என்ன சொன்னான், எனக்கு ஹிந்தி படிக்கவும் தெரியாது எழுதவும் தெரியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவன் அப்ப ஏமாத்தி நான் கொடுத்த கன்ஃபெஷன் பொய்ன்னு சொல்லிட்டான். இப்போ இந்த தெகல்கா ஷாயின் முன்சிட்ட போயிட்டு என்ன மாதிரி அவங்க ஸ்டிங் ஆபரேஷன் பண்றாங்கன்னா, இவங்க யூகேல இருக்கிற ஒரு ப்ரொடக்ஷன் சினிமா ப்ரொடக்ஷன் கம்பெனி மாதிரியும் இந்தியாவில் இருக்க ஒருத்தரை வச்சு ஹீரோவா ஒரு படம் எடுக்க நாங்கள் முயற்சி பண்றோம். பட் அந்த நபருக்கு ஹிந்தி நல்லா படிக்கவும் எழுதவும் தெரிஞ்சிருக்கணுங்கிற மாதிரி ஒரு ரெக்குயர்மெண்ட் வச்சு யூகேல இருக்க ப்ரொடக்ஷன் கம்பெனி மாதிரி இவங்கிட்ட அப்ரோச் பண்றாங்க. பட் அந்த கான்வர்சேஷன் எல்லாத்தையும் வீடியோ ரெக்கார்ட் பண்றாங்க. அப்போ அதுல அவன் என்ன சொல்றான், ஹிந்தி தானே, அது எனக்கு ஸ்கூல் டேஸ்ல தெரியும், சூப்பரா எழுத படிக்க எனக்கு ஹிந்தி தெரியும்னு சொல்லிட்டு வாலண்டியரா ஹிந்தியிலே பேசுறான், ஹிந்தியிலே எழுதி காமிக்கிறான். மொத்தத்தில் எனக்கு ஸ்கூல் படிக்கிறதுலேருந்தே எனக்கு ஹிந்தி நல்லா தெரியும்னு சொன்னதுனால இப்போ அந்த ரெக்கார்டிங்கை எடுத்துட்டு இந்த தெகல்கா கோர்ட்ல போய் சப்மிட் பண்றாங்க. அப்போ அது என்ன ஆகுது, இவன் கிட்டத்தட்ட ஒரு ஆறு வருடங்களுக்கு முன்னாடி கோர்ட்ல சொன்ன ஸ்டேட்மெண்ட்டுக்கும் இதுக்கும் கான்ட்ரடிக்ஷனா இருக்கு. எனக்கு ஹிந்தி தெரியாதுங்கிறான், பட் நான் செகண்ட் ஸ்டாண்டர்ட்ல இருந்து ஹிந்தி நல்லா படிச்சிருக்கேன்னு சொல்லிட்டு இப்போ இந்த ஸ்டிங் ஆபரேஷன்ல கண்டுபிடிக்கப்பட்டதுனால இந்த சினிமா ஆக்டர் பொய் சொல்லியிருக்கான் அப்படிங்கிறது உறுதி செய்யப்படுது. இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் சரியான ஐ விட்னஸ் இல்லை. Because இவன் ஷாயின் முன்சி கூட பொய் சொன்னான்னு தான் தெரிய வருது தவிர அவன் டைரக்டா இப்ப கூட மானு சர்மாக்கு அகேன்ஸ்டா சாட்சி சொல்றதுக்கு ரெடியா இல்ல. ஐ விட்னஸும் இல்ல, பிசிக்கல் எவிடன்ஸும் இல்ல, ஃபாரன்சிக் எவிடன்ஸும் இல்ல. அப்படி இருந்தா கூட டெல்லி ஹைகோர்ட் இந்த வழக்கோட விசாரணையை மொத்தம் இருபத்தஞ்சு நாள் நடத்துறாங்க. அதுவும் அந்த ரெஸ்டாரண்ட் ஓனர் பீனாங்கிற பெண்மணியும் சாட்சி சொல்றதுக்கு ரெடியா இல்ல. பிளஸ் ஜெசிகாவோட சகோதரி சப்ரீனாங்கிற பெண்மணி கிட்ட ஒரு வார்னிங் கொடுக்குறாங்க. சி, தேவையில்லாம இந்த கேஸை நீங்க ரீஓபன் பண்றீங்க, ஒழுங்கா வழக்க வாபஸ் பண்ணிட்டு போயிருங்க, அரசியல்வாதிகளோட மோதி பெரிய பிரச்சனையில ஈடுபடாதீங்கன்னு சொல்லி அவங்களும் வார்னிங் கொடுத்தா கூட அந்த குடும்ப உறவுகள் நீதி வேணும்னு சொல்லி போராடுறாங்க. ஃபைனலா ஒரு இருபத்தி மூணு நாள் நீண்ட விசாரணைக்கு அப்புறம் டெல்லி ஹைகோர்ட் தரமான ஒரு சிறப்பான தீர்ப்பு சொல்றாங்க. என்னதான் இந்த மானு சர்மாவுக்கு பயந்துட்டு யாருமே சாட்சி சொல்ல முன் வராட்டா கூட செஷன் கோர்ட்ல நடந்த நாங்க எல்லா விசாரணையும் தெளிவா கேட்டிருக்கோம். பிளஸ் இந்த சினிமா ஆக்டரும் பொய்யா கன்ஃபெஷன் கொடுத்திருக்கான், எனக்கு ஹிந்தி தெரியாதுன்னு சொன்னனால இப்ப அதையும் நாங்க கன்சிடர் பண்ணி ஜெசிகா லால மானு சர்மா தான் சுட்டு கொலை பண்ணியிருப்பான் அப்படிங்கிறத இந்த நீதிமன்றம் நம்புதுன்னு சொல்லி இந்த மானு சர்மா குற்றவாளிங்கிற மாதிரி உறுதி செய்யப்பட்டு அவனுக்கு ஆயுள் தண்டனை கொடுக்குறாங்க. இந்த குற்றத்துல தடயங்களையும் சரி அதுக்கப்புறம் ஐ விட்னஸ் எல்லாத்தையும் உடைக்கிறதுக்கு உதவியா இருந்த தலா நாலு வருடங்கள் சிறை தண்டனை கிடைக்குது. உண்மையிலேயே இந்த தீர்ப்பு மக்கள் மத்தியில ஒரு மிகப்பெரிய வரவேற்பை கிடைக்குது. ஓகே, செஷன் கோர்ட் அரசியல்வாதிகளுக்கும் போலீஸ் அதிகாரிகளுக்கும் பண பலத்துக்கும் பணிஞ்சிட்டாங்க. பட் ஹைகோர்ட் சூப்பரான ஒரு தீர்ப்பு சொல்லியிருக்காங்க. இந்த மானு சர்மா இனிமேல் வாழ்க்கை ஃபுல்லா ஜெயில தாண்டா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவன் ஜெயிலுக்கு போயிடறான். ஸோ இப்போ அவன் ஜெயிலுக்கு போனதுக்கு அப்புறம் ஜெசிகா லாலோட குடும்பத்துல நிறைய சோகங்கள் அடுத்தடுத்து நகர ஆரம்பிக்குது. தன்னோட மகளோட மரணத்தை ஏத்துக்க முடியாம அவங்க அம்மா உடம்பு சரியில்லாம இறந்து போயிடுறாங்க. அவங்க அப்பாவும் அதே ரெண்டாயிரத்தி ஆறாம் வருஷம் இறந்து போயிறாரு. பட் இதுல ஒரு சின்ன சந்தோஷம் என்ன அப்படின்னா, இவனுக்கு ஆயுள் தண்டனை கிடைச்சதுக்கு அப்புறம் தான் அவங்க அம்மா அப்பாவோட மரணம் நிகழ்ந்திருக்கு. இந்த டயத்துல ஆயுள் தண்டனை கைதியா ஜெயிலுக்கு போன அந்த மானு சர்மா கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினாலு வருடங்கள் ஜெயில இருந்ததுக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் வருஷம் அவனுக்கு ரிலீஸ் கிடைக்குது, அதாவது பெயில் கிடைக்குது. Because அவர் ஜெயிலில் ரொம்ப நன்னடத்தையோட இருந்தாருன்னு சொல்லிட்டு ஜெயில இருந்து ரிலீஸ் பண்றாங்க.
பட் நான் இன்னொரு ஆர்டிக்கலில் படித்தப்ப என்ன சொல்கிறாங்கன்னா, அவன் ஜெயிலில் இருந்த இந்த பதினாலு வருடங்களுமே ஜெயிலில் இல்லை, பல நாள் பெயிலில் வந்தோ இல்லை இல்லீகலாவோ அவங்க அப்பா கூட ரெஸ்டாரண்ட்ல தான் பதுங்கி இருந்தான்னு சொல்கிறாங்க. ஒட்டுமொத்தத்தில் அவன் இந்த பதினாலு வருடங்கள் ஜெயில் வாழ்க்கையை அனுபவிக்கலங்கிற மாதிரி தான் ஒரு ஆர்டிக்கலில் சொல்கிறாங்க. What ever it is, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் வருஷம் இந்த மானு சர்மா நிரபராதின்னு சொல்லி ரிலீஸ் பண்றாங்க. இப்போ இவன் நிரபராதின்னு சொல்லி ரிலீஸ் பண்ண விட்டு இவனோட தண்டனையை எதிர்த்து அவங்க சகோதரி சப்ரினா போராட ஆரம்பிக்கிறாங்க. பட் அன்பார்ச்சுனேட்டா அவங்களோட உடல்நிலையும் ரொம்ப மோசமாகி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் வருஷம் இந்த ஜெசிகாலோட சகோதரி சப்ரினாங்கிற பெண்மணியும் மரணம் அடைஞ்சிடறாங்க. இதுக்கப்புறம் அவங்க குடும்பத்துல இவனோட ரிலீஸுக்கு அகைன்ஸ்டா எதிர்த்து போராடுறதுக்கு யாருமே இல்லை. ஒட்டுமொத்த குடும்பமே காலி. ஜஸ்ட் ஒரே ஒரு துப்பாக்கி குண்டு JESSICA LAL இறந்து போனதுக்கு அப்புறம் அவங்க மரணம் ஒட்டுமொத்த குடும்பத்தையே சிதைச்சி எல்லாருமே மரணிச்சிருக்காங்க. இப்போ இந்த மானு சர்மா ஜெயில இருந்து ரிலீஸ் ஆகி வந்துடுறான். அதுக்கப்புறம் பிரீத்திங்கிற ஒரு மாடலை கல்யாணம் பண்ணிக்கிட்டு குழந்தை பெற்றுக்கிட்டு ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை வாழ ஆரம்பிக்கிறான். இதுக்கப்புறம் ஜெயில இருந்து ரிலீஸ் ஆகி வந்ததுக்கு அப்புறம் பல பேட்டிகள் ஏதோ பெரிய செலிபிரிட்டி மாதிரி கொடுக்க ஆரம்பிக்கிறான். அப்போ ஒரு நிருபர் கேட்கிறாங்க, ஓகே இருபத்தி மூணு வயசுல ஜெயிலுக்கு போன மானு சர்மாக்கும் இப்போ ஜெயில இருந்து வெளில வந்த மானு சர்மாக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. இப்போ நீங்க மெச்சூரிட்டி ஆயிட்டீங்க. அந்த இருபத்தி மூணு வயசுல ஒரு சின்ன பையன் மாதிரி என்ன பண்றதுன்னு தெரியாம ஒரு தவறு பண்ணிட்டீங்களே, அந்த இருபத்தி மூணு வயசு மானு சர்மாக்கு நீங்க என்ன அட்வைஸ் சொல்ல விரும்புறீங்க அப்படின்னு கேட்டா, நம்ம வாழ்க்கை ஒரு கணம் ஒரு நிமிடத்துல எப்படி வேணாலும் மாறும். நான் பண்ண ஒரு சின்ன தப்பு என்னோட வாழ்க்கையை மாத்துச்சு அப்படிங்கிற மாதிரி பெரிய இவ மாதிரி தத்துவம்லாம் நிறைய சொல்லியிருக்கான். ஆக மொத்தத்துல ஒரு கொலை பண்ணி ஜெயிலுக்கு போயிட்டு வந்தவனா ஏதோ பெரிய தியாகி மாதிரி நீங்க இளைஞர்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க, உங்களோட ஜெயில் வாழ்க்கையை பத்தி சொல்லுங்க சொல்லுங்கன்னு சொல்லிட்டு அவனை செலிபிரிட்டி மாதிரி அவ்வளவு மீடியா அவனோட இன்டர்வியூலாம் எடுத்து போட்டிருக்காங்க. பார்க்கவே ரொம்ப கன்றாவியா இருந்தது. That's okay. இப்போ என்ன பொறுத்த வரைக்கும் நான் என்ன ஃபீல் பண்றேன்னா, என்னதான் இந்த மானு சர்மாக்கு ஆயுள் தண்டனை கிடைச்சா கூட என்னமோ ஒரு சின்ன பிள்ளைக்கு ஒரு மிட்டாயை கொடுத்து ஏமாத்துற மாதிரி தான் எனக்கு தோணுது. அப்படியே ஒரு பத்து வருஷம் ஜெயிலுக்கு அனுப்புற மாதிரி அனுப்பிச்சு அனுப்பிச்சு அவன் பல வருடங்கள் ஜெயிலில் இல்லாமல் பெயில தான் வெளில சுத்திட்டு இருக்கான். கடைசியில் நன்னடத்தையோட இருந்தான்னு சொல்லிட்டு அவனை கம்ப்ளீட்டா ரிலீஸ் பண்ணியிருக்கானுங்க. ஸோ ஒட்டுமொத்தத்தில் இந்த ஜெசிகா லாலோட மரணத்துக்கு கடைசி வரைக்கும் நீதி கிடைக்கல அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. இது என்னமோ கண்ணை கட்டி ஏதோ மக்களை ஃபுல்லாக ஏமாத்தி விட்டுட்டு இவனை ஜெயிலுக்கு அனுப்பிச்சிட்டு வெளியில கூட்டு வந்துட்டாங்க. இப்போ வரைக்கும் ஜெசிகா லாலுக்கு நீதி கிடைக்கல, அவங்களோட மரணத்துக்கு நியாயம் கிடைக்கலங்கிற மாதிரி தான் எல்லாருமே ஃபீல் பண்றாங்க. இந்த இன்சிடென்ட்டை பேஸ் பண்ணி நோ ஒன் கில்டு ஜெசிகா அப்படிங்கிற பேர்ல ஒரு திரைப்படமே வந்துச்சு. அந்த திரைப்படம் I think நெட்ஃபிளிக்ஸ்ல இருக்குன்னு நினைக்கிறேன். டைம் கிடைச்சா பாருங்க. நம்ம லைஃப்ல சில தவறு பண்ணுவோம். பட் இந்த மானு சர்மாங்கிற நபர் பண்ண குடிச்சிட்டு வந்து போதையில் அவன் பண்ண ஒரு தவறு பாருங்க, ஒட்டுமொத்த குடும்பத்தையே சிதைச்சிருக்கு. ஸோ குடிக்கிறதே மிகப்பெரிய தப்பு. குடிச்சிட்டு கையில் துப்பாக்கி வச்சிருக்கிறது அது அதை விட பெரிய தப்பு. ஸோ குடிங்க வேணான்னு சொல்லலை, ஜஸ்ட் ஒரு ரிலாக்ஸேஷனுக்காக எல்லாரும் ஒரு வீக்கெண்டு ஃப்ரெண்ட்ஸ் கூடயோ ஒரு சின்ன ட்ரிங்க்ஸ் பார்ட்டி மாதிரி பண்ணுவாங்க. பட் எப்போவுமே கண்ட்ரோலை மீறாத அளவுக்கு குடிங்க. சில பேர் குடிச்சிட்டா என்ன செய்யறதுன்னே தெரியாது, அந்த ஸ்டேஜுக்கு போகிற அளவுக்கு குடிக்காதீங்க. ஜஸ்ட் லிமிட்டடாக குடிங்க, ஃப்ரெண்ட்ஸ் கூட ஜாலியாக இருங்க, வந்து வீட்டில் படுத்து தூங்குங்க. குடிச்சிட்டு இந்த மாதிரி பிரச்சனைக்கு போகாங்க.
அதுவும் குடிச்சதுக்கப்புறம் சில பேருக்குலாம் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறோன்னு தெரியாது. பட் அந்த மாதிரி தான் அந்த மானு சர்மான்னு நினைக்கிறேன். அப்போ இந்த ஜெசிகாவோட பேட் லக்கா என்னன்னு தெரியல, இவன் அப்போ துப்பாக்கி வச்சிருக்கான். ஜெசிகா இந்த மாதிரி ஒரு கிரிக்கெட்டை போய் பைத்தியக்காரன்ட்ட போய் தேவையில்லாமல் ஆர்கியூ பண்ணியிருக்காங்க. இல்லை எதையாவது ட்ரிங்க்ஸை எடுத்து கொடுத்துருந்தா கூட இவன் குடிச்சிட்டு போயிருந்திருப்பான். என்ன சொல்றது, அவங்களோட கெட்ட நேரம் தான். ஸோ இந்த இன்சிடென்ட்டை பற்றி பெரும்பாலான மக்கள் அந்த யூடியூப்ல நான் பல வீடியோஸ் பார்த்து அதில் கமெண்ட் சொல்கிற ஒரே விஷயம் என்ன அப்படின்னா, பணக்காரங்களுக்கு ஒரு நீதி, ஏழைக்கு ஒரு நீதி. இப்போ இதே தான் ஒரு மிடில் கிளாஸ் பீப்புளும் அரசியல் பின்புலமும் ஒரு பணக்கார வீட்டு பையன் இல்லாமல் ஒரு ஏழை வீட்டு பையன் இதை பண்ணியிருந்தா அவனுக்கு இவ்வளவு தூரம் ஒரு ஃபர்ஸ்ட் செஷன் கோர்ட்டில் அவனுக்கு ரிலீஸ் கிடைச்சிருக்குமா? இல்லை பத்து வருஷம் ஏதோ ஐ வாஷ் பண்ண மாதிரி இப்போ ஜெயிலில் இருந்துட்டு இப்போ நன்னடத்தையோட ரிலீஸ் ஆகிட்டு நான் வர முடியுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லைங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஸோ பணக்காரங்களுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் செல்வாக்கு இருக்கிறவங்களுக்கு ஒரு நீதி, என்ன வேணாலும் பண்ணிட்டு நம்மளுக்கு சப்போர்ட் இருந்தால் என்ன வேணாலும் பண்ணுறதுக்கு இங்கே வாய்ப்பு நிறையா இருக்குது. இந்த கேஸை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களோட கருத்தை மறக்காமல் இந்த வீடியோவில் பதிவு பண்ணுங்கள். இந்த மாதிரி அனதர் கேஸில் உங்களை சந்திக்கிறேன். Till then, stay safe, take care, bye.